அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக DEPARTMENT QUOTA S I எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்காக so question bank test batch test பேட்சை அப்படியே கொஷின் பேங்கை நாம் வந்து புக்காக நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய புத்தகம் எப்படி இருக்கும், கொஷின் பேங்க் எப்படி இருக்கும், ஸோ இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த புத்தகத்தை எப்படி நீங்கள் வாங்கணும், இந்த புத்தகத்தோட ரேட் எவ்வளவு, எவ்வளோ பேஜஸ் இருக்கும், அது என்னென்னலாம் அடங்கியிருக்கும், இது நமக்கு பயனுள்ளதாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம புத்தகத்துடைய ஸோ இண்டெக்ஸ் பேஜ் இது. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது பக்கங்கள் அடங்கிய ஒரு புத்தகம். நல்லா பெரிய புக்கு தான் அது. இந்த புக்கு எப்படி நம்ம தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கொஷின் பேங்க், அதாவது லா சப்ஜெக்ட் மட்டும் I P C, C R P C, I E A, P S O, administration எல்லாமே அடங்கியிருக்கும் உங்களுக்கு. ஸோ எண்பது கேள்விகள் கேட்குற பகுதியிலான I P C, C R P C, I E A, P S O, administration இது அடங்கிய ஆயிரத்தி நூறு பக்கங்கள் அடங்கிய புத்தகம். நல்லா தெரிஞ்சுங்க, பிரிண்ட் அவுட் கிடையாது, ஜெராக்ஸ் கிடையாது. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஜெராக்ஸ் போட்டு கொடுத்தோம். அதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் சைடு உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தோம். இந்த தடவை ப்ராப்பராக ஃபாண்ட் சைஸில் இன்க்ரீஸ் பண்ணி, ஆல்ரெடி நம்ம பிஎன்எஸ் புக்கில் ஃபாண்ட் சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்திருக்கும், பிரிண்டிங் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும். ஸோ இந்த முறை நம்ம வந்து சிவகாசியில் வந்து பக்காவாக நம்ம வந்து ப்ரெஸ்ஸில் குவாலிட்டி நல்லா ஃபாண்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து தரமாக நம்ம புக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறப்ப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ் இருந்துச்சு. So thousand five hundred page அப்படின்னா நமக்கு வந்து காஸ்ட் வந்து நம்ம உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடிட் ஒர்க்கு மட்டும் நம்ம டீம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அலைன்மெண்ட்லாம் ப்ராப்பராக பண்ணி உங்களுக்கு பேஜஸை கம்மி பண்ணி ஃபாண்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் பேஜஸில் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புத்தகத்துடைய விலை எவ்வளோதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ட்ரிபிள் ஃபைவ், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய். இதில் இந்த ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ். ஸோ இந்த புத்தகத்துக்கு நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துடும் கொரியர் ப்ராப்பராக. ஸோ லாஸ்ட் டைம்லாம் கொரியர் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இந்த தடவை ப்ராப்பராக ஸ்பீடு கொரியரில் உங்களை அனுப்ப போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் பே பண்ணதுலேருந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஃபோர் டேஸ் ஆர் ஃபைவ் டேஸில் உங்களுக்கு வந்து புக் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ புக்கு வந்து இப்போ பிரிண்டிங் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் புக்கு உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அதுலேருந்து ஒரு ஃபோர் டேஸில் உங்களுக்கு கொரியர் வந்துடும். ஓகேவா? டோட்டலாக நம்ம எத்தனை புத்தகம் நம்ம பிரிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ். ஸோ இதுதான் ஃபஸ்ட், அதாவது லாஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் டோட்டலாகவே ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸாக போட போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக வாங்கிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பிஎன்எஸ் புக்கே நிறைய பேர் பே பண்ணி நம்மளால் புக்கு கொடுக்க முடியல.
ஸோ ஏன் அப்படின்னா புத்தகம் தீர்ந்துருச்சு. ஸோ அதே போல் உங்களுக்கு கன்ஃபார்ம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட்லாம் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ப்ராப்பராக நோட் பண்ணி உங்களுக்கு வந்து உங்கள் ட்ராக்கிங் ஐடி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ புத்தகம் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொஷின் பேங்கோட கூடுதலாக என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஐபிசியோட இண்டெக்ஸ் ஒன்றுலேருந்து ஐநூற்றி பதினோரு செக்ஷன், சிஆர்பிசியோட index so four eighty four section வரைக்கும், ஐஏ இண்டெக்ஸ் அதாவது செக்ஷன் அப்படியே செக்ஷன் மட்டும், பிஎஸ்ஓ எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ஆர்டர்ஸ், சாப்டர் வைஸ் உங்களுக்கு சாப்டர் சாப்டராக பிரிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் சப்போஸ் நான் ஐஏ படிக்கிறேன் அப்படின்னா ஐஏல நான் இந்த அத்தியாயம் படிக்கிறேன், பதினோராவது அத்தியாயம் படிக்கிறேன், இல்லை பத்தாவது அத்தியாயம் படிக்கிறேன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய் படித்து டெஸ்ட் எழுதிக்கலாம். நான் இன்றைக்கி சிஆர்பிசி படிக்கிறேன் அப்படின்னா சிஆர்பிசி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ப்ரிப்பரேஷனும் பண்ணிக்கலாம், ரிவிஷனும் பண்ணிக்கலாம். ஸோ தனியாக நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டு வச்சு எத்தனை முறை வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதுதான் அதோட ப்ளஸ் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பிரிண்ட் அவுட் இருக்க போக தேவையில்லை, செல்லில் பார்த்து டெஸ்ட் எழுதணும்னு அவசியம் கிடையாது, கண்ணு வீணாக போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப ரொம்ப சேவ் பண்ணுறோம், அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போய் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், ஒவ்வொரு டெஸ்ட்டையும் சேர்த்து வைக்கணும், கடைசியில் ரிவிஷன் பண்ணுறப்ப டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் காணா போயிடும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத விட ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்வுகளை நீங்கள் ப்ராப்பராக ஓஎம்ஆர் சீட்டில் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் எண்பதுக்கு நீங்கள் எழுபத்தஞ்சு மார்க் எடுக்கலாம். லாஸ்ட் டைம் நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐல கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேலே நம்மளுடைய நண்பர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஓவராலே வந்திருக்காங்க. எக்ஸாம் பாஸ் பண்ண நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஓவராலே கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணது இந்த கொஷின் தான். இதில் நிறைய கொஷின்ஸ் வந்து டேரக்ட் கொஷினே வந்திருக்கு. ஏன் அப்படின்னா லாவை பொறுத்தளவுக்கு டேரெக்டாக இண்டெக்ஸ்லேருந்து நிறைய கொஷின் உங்களுக்கு வந்துட போகுது. ஸோ இதில் chapter wise forty five test, revision test பார்த்தீங்கன்னா எட்டு டெஸ்ட் வைக்கிறோம், அதிலே வந்துடும். ஃபுல் டெஸ்ட் ரெண்டு. இது இல்லாமல் இந்த புக்கு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு கூடுதலான நம்மளால் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேர்வுகள் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ புக்கோட இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் எடுத்துனா ஐபிசி இண்டெக்ஸ். ஸோ இதுதான் ஃபஸ்ட் எடுத்தா இதை பார்த்துங்க. ஃபஸ்ட் இண்டெக்ஸ் முடிஞ்ச பிறகு அடுத்தது டெஸ்ட் ஐபிசியாக வரும் உங்களுக்கு. ஐபிசியில் அத்தியாயமாக ஒன்றுலேருந்து முப்பது செக்ஷன் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் எழுபது கொஸ்டின் நம்ம வச்சுருப்போம். அந்த எழுபது கொஸ்டின் நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம். இதே போல் எத்தனை தேர்வுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து தேர்வுகள். இந்த ஐபிசிலே பார்த்தோம் அப்படின்னா சில தேர்வுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பதினஞ்சாவது டெஸ்ட் பாருங்கள், ரிவிஷன் டெஸ்ட். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எத்தனை கொஸ்டின் இருக்குது அப்படின்னு நம்ம கீழே போட்டுருவோம், முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு. ஸோ டெஸ்ட்டு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ரிவிஷன் டெஸ்ட் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்றுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு ஏ வரைக்கும் ஒரு நூறு கொஸ்டின் ரிவிஷன் டெஸ்ட்டு. டெஸ்ட்டு ஒரு பத்து டெஸ்ட்டுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டு. இப்போ ஐபிசி முடிஞ்சிச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் சிஆர்பிசி போய் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா ஐபிசி கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும்.
இப்போ சிஆர்பிசி முடிஞ்சு ஐஏ நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா ஐபிசி சிஆர்பிசி உங்களுக்கு ரிப்பீட்டட் ஆகும். அந்த சாப்டர் இல்லாமல் கூடுதலான செக்ஷன்ஸ் உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்காக நம்ம கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணியிருப்போம். சில கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ பக்காவாக பிளான் பண்ணி இதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா லாவுக்காக ஒரு ஐம்பது டே ஐம்பது நாள் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா எண்பது மார்க் உங்களுக்கு கையில். நீங்கள் எந்த கொஸ்டின் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அடித்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் ஐபிசியில் பதினேழு டெஸ்ட்டு, சிஆர்பிசியில் பதினெட்டு டெஸ்ட்டு, ஐஏல ஆறு டெஸ்ட்டு, பிஎஸ்ஓவில் எட்டு டெஸ்ட்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் நாலு, ஃபுல் டெஸ்ட் ரெண்டு. இது இல்லாமல் கூடுதலாக உங்களுக்கு நம்ம ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு அஞ்சு டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். டோட்டலாக ஐம்பத்தி ஐந்து தேர்வுகள். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கொஷின் பேப்பர் டைப் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆட்களாக இருக்கும், எவ்வளோ டீம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இதை அலைன்மெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் ஒர்க் இதெல்லாம் பண்ணி ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு புக்கு வருது அப்படின்னா அந்த புக்கோட காஸ்ட் வந்து ஒர்த்து எந்த அளவுக்குன்னு பார்த்துங்க. ஸோ நீங்கள் எஸ்ஐ ஆன பிறகு எவ்வளோ தான் நம்ம சம்பாதிக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை பற்றி யோசிக்கவே கூடாது. கல்விக்காக செலவழிக்கிறதுக்கு நீங்கள் கண்மூடித்தனமாக நீங்கள் என்ன பண்ணணும், செலவழிக்கணும். ஸோ இந்த புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது ஒரு ஒன் குரோருக்கு சமம். ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது ஒரு கோடிக்கு சமம். நல்லா தெரிஞ்சுங்க. அந்த ஒன் குரோர் ஒன் மதிப்பெண் அப்படிங்கிறது வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா இந்த ஒரு மார்க்கால் ஜாப் விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, எஸ்ஐ போஸ்டிங் கிடைக்காம வந்துருக்கு பார்த்தீங்களா, அது ரிட்டர்ன்லேயோ இல்லை இன்டர்வியூலையோ இல்லை ஓவரால்லையோ போயிருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும் பாயிண்ட் ஃபைவோட மார்க் ஒரு கோடிக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கூடுதலான மதிப்பெண் எடுக்கிறதுக்கு இந்த புக்கானது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இண்டெக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ஐபிசி இண்டெக்ஸ் அப்படியே உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவையோ நீங்கள் அப்படியே ரீகால் பண்ணிக்கலாம். நான் ஐபிசியை படிக்கணும் அப்படின்னா இதில் சார் எனக்கு ஐபிசி முப்பத்தி ரெண்டாவது செக்ஷனை பார்க்கணும் பார்த்துக்கலாம், ஐபிசி முப்பத்தஞ்சாவது செக்ஷனை பார்க்கணும் பார்த்துக்கலாம். ஸோ இது போல் ஐபிசி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்பிசி. ஸோ ஃபுல்லாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல் சிஆர்பிசி நம்ம வந்துடும். பார்த்தீங்கன்னா சிஆர்பிசி, சிஆர்பிசியோட இண்டெக்ஸ். ஸோ இந்த இண்டெக்ஸ்லேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கேள்வி வந்து உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்துல வந்துடும், அவ்வளோதான். ஸோ லாஸ்ட் டைம்லாம் அந்த கொஸ்டின் கேட்டாங்க. பதிமூணு சிறப்பு நீதித்துறை நடுவர்கள் பற்றி குறிப்பிடும் குற்ற விசாரணை முறை சட்டப்பிரிவு நேரடி கேள்வி. எல்லாம் தெரிஞ்சுங்க, நேரடியான கேள்விகள் உங்களுக்கு வந்து நாற்பது கேள்வி கிட்ட வரும். ஸோ அதுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம டெஸ்ட்டு எப்படி இதே போல் ஐஏஏ, பிஎஸ்ஓ, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நூற்றம்பது பக்கம் வருது உங்களுக்கு. ஸோ டெஸ்ட் கொஸ்டின் எப்படி இருக்கும் பாருங்கள். இதான் டெஸ்ட் ஒன், இந்திய தண்டனை சட்ட பிரிவில் ஒன்றுலேருந்து முப்பது செக்ஷன்ஸ். அந்த இதில் எத்தனை கொஸ்டின் எடுத்திருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதில் ஆன்சர்லாம் இருக்காது. ஆன்சர் உங்களுக்கு எப்படி இருக்கும், கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. உங்களுக்கு பாருங்கள், ஏ பிசி இந்த அலைன்மெண்ட்டில் உங்களுக்கு வர வச்சு பேஜ் நம்பர்லாம் குறைச்சி உங்களுக்கு வந்து புத்தகம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட்டுக்கு எங்கே இருக்கும் ஆன்சர் ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெஸ்ட்டு முடிஞ்சு ஃபைனலாக லாஸ்ட் பேஜில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எழுபது கொஸ்டின் முடிஞ்சிச்சா? முடிஞ்ச பிறகு அடுத்த பேஜில் உங்களுக்கு இதே போல் ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளான புத்தகம். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு இதை விட தரமான புத்தகம் எதுவுமே கிடையாது. ஸோ தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். ஸோ இதை இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அஸ் வெல் அஸ் நீங்கள் படிக்கிற ரெஃபர் பண்ணுற புத்தகத்தை நீங்கள் படிக்கணும். அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணிட்டு தான் நீங்கள் டெஸ்ட் எழுதணும். இதை மட்டுமே படிக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, இதை மட்டுமே படித்து எஸ்ஐ ஆகுங்க ஆகுங்கிறது சாத்தியமில்லாது. படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும், டிஸ்கஷன் பண்ணணும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் லா கிளாஸ் அட்டன் பண்ணணும், அதுதான் விஷயம். ஸோ ஒரு தெளிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம எண்பதுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுக்க முடியும். எண்பதுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எஸ்ஐ அப்படிங்கிறது உறுதி. ஸோ அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஸோ இதை போல் கிட்டத்தட்ட எத்தனை தேர்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தைந்து தேர்வுகள். ஐம்பத்தஞ்சு தேர்வுகளும் கொஷின் அண்டு புக்லெட்டாக உங்களுக்கு வந்துடும், புத்தகமாக உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ நமக்கு இருக்கிறது ஐநூறு காப்பீஸ் தான். ஸோ நம்மளுடைய ஆன்லைன் நண்பர்களே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ யார் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த புக்கை புக் பண்ணிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த புத்தகம் உங்கள் வீடு தேடி இந்த புத்தகம் கிடைக்கும். இந்த புத்தகத்தை வாங்குறது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் புக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். ஜிபே பண்ணலாம், ஃபோன்பே பண்ணலாம். உங்களுக்கு டவுட்னா வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு கால் பண்ணுறதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவாய்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்களுக்கு வெற்றி வாழ்த்துக்கள். உங்களுக்கு ARIYANAI POLICE ACADEMY சார்பாக online classes, offline classes, test batches எல்லாமே போயிட்டு இருக்கு. டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நம்ம ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எம்எல் போட்டு நேரடியாக வந்து படிக்கிறதாலும் படிக்கலாம், இஎல் போட்டு நேரடியாக வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். தொடர்ச்சியாக படிக்க நண்பர்களே, தொடர்ச்சியான படிப்பு மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ அடுத்த பதில் நம்ம சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.